Praise the Lord. ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை யாவரையும் நாங்கள் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்றைய தேவ வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது பாருங்க. ஒன்பதாவது வசனம் சொல்லுங்க, இதோ நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவேன், நீங்கள் பண்படுத்தப்படு விதைக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. பாருங்க, இதோ நான் உங்கள் பட்சத்தில் இருந்து உங்களை கண்ணோக்குவேன். அல்லேலூயா. அப்ப உங்களை கண்ணோக்குற தேவனாய் இருக்கிறார். உங்களை ஒவ்வொரு நாளும் அவர் கண்ணோக்கி கொண்டு அல்லேலூயா உங்கள் நீங்கள் பண்படுத்தப்பட்டு, அப்ப பண்படுத்தப்பட்ட ஒவ்வொரு காரியத்திலும் நம்ம மேன்மை அடையும்படியாக ஒவ்வொரு காரியத்தில் மேன்மை அடைந்து விதைக்கப்படுவீர்கள். அல்லேலூயா. பத்தாவது வசனம் சொல்லுங்க, நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய மனுஷர் யாவரையும் வர்த்திக்க பண்ணுவேன். அல்லேலூயா. பாருங்க, நான் உங்கள் மேல் இஸ்ரவேல் வம்சமாகிய, இஸ்ரவேல் யார்? கர்த்தரை அறிந்தவர்கள், ரட்சிக்கப்பட்டவர்கள். அல்லேலூயா. மனுஷர் யாவரையும், ஒருத்தரை சொல்லலைங்க. அல்லேலூயா. யாராய் இருந்தாலும் ரட்சிக்கப்பட்ட ஒவ்வொருவரையும் வர்த்திக்க பண்ணுவேன், உங்களை பெருக பண்ணுவேன். அப்ப பாருங்க, பட்டணங்கள் குடியேறப்படும், அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும். அல்லேலூயா. அப்ப அவாந்தரமான வழி, எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களை கட்டி நிலை நிறுத்துவாராக. அல்லேலூயா. நம்முடைய தேவன் நிலை நிறுத்தி வழி நடத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. இப்ப வர்த்திக்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். உங்களுடைய எல்லா வறுமையில நின்று எல்லாவற்றில் நின்று வர்த்திக்க பண்ணி உங்களை உயர்த்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, குடியேற்றப்பட்டும். அல்லேலூயா. அப்ப அவாந்தரமான ஸ்தலங்கள் கட்டப்படும். அவாந்தரமான வெறுமையாய் காணப்படுகிற, வெறுமையாய் காணப்படுகிறீர்களா? அதை கர்த்தர் உங்களை கட்டி நிறுத்துகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. எல்லா சூழ்நிலையிலிருந்து அவர் உங்களை கண்ணோக்கி பார்க்கிற தேவனாயிருந்து உங்களை வழி நடத்துகிறவராய் இருக்கிறார். தகப்பனே, உம்மை துதிக்கிற சோத்திரங்கத்தாவே, சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, உம்மை துதிக்கிற சோத்திரையா. நேற்றும் இன்று என்று மாறாத எங்களுடைய நல்ல தகப்பனே, உங்களுடைய பரிசுத்த கரத்துல ஒரு விஷயம் எங்களை தாழ்த்தி உங்களுடைய பொறுப்பாத்திர தருகிறோம். தேவனுடைய கரம் பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் வேண்டிய ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.